Hi friends, welcome to Shobana kitchen. நம்ம இன்றைக்கி கோவைக்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கா அரை கிலோ கோவைக்காயை எடுத்து நான் இந்த மாதிரி நைஸ் நைஸாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பல்லாரி, அஞ்சு பச்சை மிளகாய், நாலஞ்சு ப இது பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிள்ளை. தேவையான பொருட்களில் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன், மிளகாய் பொடி ஒன்றரை ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, கடலை மாவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிப்பதற்கு கடுகு, உளுந்து, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்து, சீரகம் மூணையும் இதில் போட்டுக்குவோம். நல்லா பொரியட்டும். இப்போ இதை கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய், பூண்டு பற்கள் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதில் ஆனியன் சேர்த்துக்குவோம். ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்குவோம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து இதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்து வச்சுருக்க சால்ட்டை சேர்த்துக்குவோம். சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, ஏற்கனவே மிளகாய் சேர்த்துப்போம், பச்சை மிளகாய், அதனால் மிளகாய் பொடியை நான் லைட்டாக தான் சேர்க்குறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்குவோம். மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருக்க கடலை மாவை இதில் சேர்த்து விடுவோம். சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா கடலை மாவு மட்டும் சேர்த்து வதக்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கோவைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் சுகர் வேணும்னா லைட்டாக சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான், நான் சேர்க்கல. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை லைட்டாக இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த பொரியல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்டு வாங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. தயிர் சாதம், புளிக்குழம்பு, சாம்பார் சாதம், ரசம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், சுவையான கோவைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டேன். இப்போ இதில் மல்லித்தழை தூவி எடுத்து வச்சுக்க வேண்டியது, பரிமாற வேண்டியது தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends, thanks friends.